கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Sriperumbudur லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் DMK வேட்பாளர் TRBALU தினம் காலை 6 மணிக்கு பிரச்சாரத்திற்கு கிளம்பி விடுகிறார். சுட்டெரிக்கும் வெயிலில் இருந்து தப்பிக்க காலை 5 மணிக்கே தயாராகி 6 மணிக்கு பிரச்சார பகுதிக்கு வந்துவிடுகிறார். ஆனால் நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், தொண்டர்கள் ஆகியோர் அந்நேரத்திற்கு அங்கு வருவதில்லை. இதனால் கடுப்பாகும் அவர் முக்கிய நிர்வாகிகளுக்கு மொபைல் போனில் அழைத்து சீக்கிரம் வரும்படி எரிச்சலூட்டுகிறாராம். இது குறித்து திமுகவினர் கூறியதாவது: காலை 6 மணிக்கே வரவேண்டுமென்றால் அதற்கு முன்னரே நாங்கள் தயாராகி கூட்டத்தினரை சேர்க்க வேண்டும். பெண்கள் கூட்டத்தை அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் காலை பிரச்சாரத்திற்கு வருவதற்கு பெண்கள் தயாராக இல்லை. பிள்ளைகள், சமையல், குடும்பத்தை பார்க்க வேண்டும் என கூறி வர மறுக்கின்றனர். இது குறித்து சொன்னால் எரிச்சல் அடைகிறார். கட்சியின் மூத்த தலைவர் என்பதால் கீழ்மட்ட கட்சியினரை அவர் எப்போதும் மதிப்பதில்லை. தேர்தல் நேரத்திலும் அதையே கடைபிடிக்கிறார். தேர்தல் செலவுக்கு கிள்ளித்தான் கொடுக்கிறார். ஆனால் கட்சிக்காக அவர் கொடுக்கும் தொகையை விட 10 மடங்கு நாங்கள் செலவு செய்து அவருக்காக ஓட்டு சேகரிக்கிறோம். அவருக்காக இவ்வளவு செய்தும் எங்களிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார். வயது மூப்பு காரணமாக அவர் அடிக்கடி கோபப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. செலவு செய்தும் கட்சிக்காக இதையெல்லாம் வேறு வழியின்றி அனுசரித்து செல்ல வேண்டியுள்ளது என DMK நிர்வாகிகள் புலம்பினர்.